வணக்கம் நண்பர்களே. முக்கியமான ஒரு 3 டாப்பிக்கை இந்த பதிவில் நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, modi அதிரடி, மொத்தமாக கதறிய INDI கூட்டணி அப்படிங்கிறது முதல் டாபிக். அதாவது பாஜகவுக்கு எதிராக, modi க்கு எதிராக ஏதாவது ஒரு தகவல் கிடைச்சிடாதா, ஏதாவது ஒரு ரிப்போர்ட் வந்துடாதா அப்படின்னு சொல்லிட்டு INDI கூட்டணி கண்ணில் விளக்கெண்ணெயை ஊற்றிட்டு தேடிக்கு இருக்காங்க. ஆனால் அவங்களாம் கவலைப்படுற மாதிரியான ஒரு ரிப்போர்ட் வந்து கிடைச்சிருக்கு. இந்த ரிப்போர்ட்டை நான் சொல்லலை, யார் தெரியுமா சொல்லியிருக்கிறது? மைக்ரோசாஃப்டுடைய கோ ஃபவுண்டர் பில்கேட்ஸ் இருக்காரு பார்த்தீங்களா, அவர் இந்த புள்ளி விவரத்தை சொல்லி ஒரு இன்டர்வியூவில் புள்ளி விவரத்தை சொல்லி modi யை வெகுவாக பாராட்டியிருக்காரு அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை பார்க்க முடியுது. அது என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். நிப்புன் அப்படிங்கிற ஒரு திட்டம் 2021 மத்திய அரசாங்கம் செயல்முறைப்படுத்துறாங்க. இந்த நிப்புன் NIPUN இதற்கான அப்ரிவேஷன் என்ன, இதற்கான விரிவாக்கம் என்ன அப்படின்னா, National Initiative for Proficiency in Reading with Understanding and Numeracy அப்படிங்கிறது இதற்கான விளக்கம், இதற்கான விரிவாக்கம் என்ன. அதாவது ஸ்கூல் படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்க பார்த்தீங்களா, குறிப்பாக இந்த 3ஆம் வகுப்புக்கு உள்ளே இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸு, 3ஆம் வகுப்பு வரைக்கும் முடித்த ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்களே, அவங்க ஈஸியாக படிக்கணும், புரிஞ்சுக்கிட்டு அண்டர்ஸ்டாண்டிங்கோட படிக்கக்கூடிய அந்த ஒரு குவாலிட்டி. அது மட்டும் இல்லாமல் நம்பர்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, நம்பர்ஸை ஈஸியாக ஹேண்டில் பண்ணக்கூடிய ஒரு நம்பரை காட்டினா இது என்ன நம்பர், கூட்டல் கழித்தல், ஸோ இதெல்லாம் வந்து புரிஞ்சிருக்கக்கூடிய அந்த ஒரு குவாலிட்டி. இதை வந்து டெவலப் பண்ணுறதுக்காக மத்திய அரசாங்கம் நிப்புன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு திட்டத்தை அறிமுகப்படுத்துகிறாங்க. National Initiative for Proficiency in Reading with Understanding and Numeracy அப்படிங்கிற ஒரு திட்டம் ஒவ்வொரு பள்ளிகள்லையும் ஒவ்வொரு மாநிலத்திலையும் இதை வந்து கொண்டு போய் சேர்க்குறாங்க மத்திய அரசாங்கம். இதற்கு நல்ல ரிசல்ட் கிடைச்சிருக்கு. அதை தான் பில்கேட்ஸ் வந்து பாராட்டியிருக்காரு. இந்த 2021 இது மாதிரி புரிஞ்சுக்கிட்டு படிக்கக்கூடிய, வாசிக்கக்கூடிய, ரீடிங் கெப்பாசிட்டி இருக்கக்கூடிய, இல்லை ஒரு நம்பரை வந்து டக்குன்னு வந்து காட்டினா இது இந்த நம்பர் தான் அப்படின்னு சொல்லக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸு, 3ஆம் வகுப்பு வரைக்கும் படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸில் 52% பேருக்கு தான் இது தெரிஞ்சிச்சு. 52% பேர் தான் எந்த நம்பரை காட்டினாலும் கரெக்டாக வந்து சொல்கிறது, இல்லை படிக்க வாசிக்கக்கூடிய ஒரு கெப்பாசிட்டி இருக்கிறது 52%க்கு தான் இருந்துச்சு. ஆனால் இந்த நிப்புன் வந்த பிறகு பார்த்தீங்கன்னா, இந்த ஒரு சிஸ்டம் வந்த பிறகு பார்த்தீங்கன்னா அது 65% உயர்ந்திருக்கு. 2021 கொண்டு வந்து 2022 அது 65% உயர்ந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பில்கேட்ஸ் modi கவர்மெண்ட்டை வெகுவாக பாராட்டியிருக்காரு. அந்த வீடியோ ரொம்ப ஒரு பக்கம் வைரலு. INDI கூட்டணி உச்சக்கட்ட ஒரு கவலை, எலெக்ஷன் நேரத்தில் பில்கேட்ஸ் இப்படி வந்து பாராட்டுறாரு அப்படின்னு ஒரு பக்கம் INDI கூட்டணி புலம்பிட்டு இருக்காங்க. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம், INDI கூட்டணி ஃபேஸ் பண்ணக்கூடிய பெரிய சிக்கல் என்ன தெரியுமா? அவங்க கிட்ட அந்த யூனிட்டி வந்து இல்லைங்க.
இங்கே கேரளாவில் பார்த்தீங்க அப்படின்னா சிபிஎம்மும் காங்கிரஸும் அடிச்சுக்கிறாங்க. அங்கிட்டு பஞ்சாபில் பார்த்தீங்கன்னா காங்கிரஸும் ஆம் ஆத்மி பார்ட்டியும் அடிச்சுக்கிறாங்க. வெஸ்ட் பெங்காலில் போய் பார்த்தீங்க அப்படின்னா 3 பேருமே திரிணாமுல் காங்கிரஸ், கம்யூனிஸ்ட், காங்கிரஸ் 3 பேருமே அடிச்சுக்கிறாங்க. இது மாதிரி ஒரு ஒற்றுமை அந்த கூட்டணிக்குள்ளே இல்லை அப்படிங்கிறதான் அவங்களுடைய மேஜர் டிராபேக்கு. இப்போ விஷயம் என்னன்னா, மம்தா பானர்ஜி அவர்கள் மேற்கு வங்காளத்துடைய முதலமைச்சர் என்ன தெரியுமா சொல்லியிருக்காங்க? என்னன்னா, CPM and Congress aiding BJP by splitting minority votes அப்படின்னு சொல்லிட்டு பேட்டி கொடுத்துருக்காங்க. அதாவது காங்கிரஸும் கம்யூனிஸ்டும் பாஜகவுக்கு வந்து உதவிக்கு இருக்கு. எப்படி தெரியுமா? அதாவது இவங்க வந்து மேற்கு வங்காளத்தில் தனித்தனியாக போட்டிடுறதுனால மைனாரிட்டி ஓட்ஸ் வந்து திரிணாமுல் காங்கிரஸ் கட்சிக்கு அப்படியே விழுகாம அப்படியே ஸ்பிளிட் ஆயிருது. அப்ப மோடியுடைய எதிர்ப்பு வாக்குகளை இவங்க பிரிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு மம்தா பானர்ஜி அவர்கள் காங்கிரஸ் மீதும் கம்யூனிஸ்ட் மீதும் குற்றச்சாட்டை வந்து முன் வச்சிருக்காங்க. ஸோ இது இண்டி கூட்டணிக்குள்ள ஒரு பெரிய சலசலப்பை ஏற்படுத்தியிருக்கு. இது ரெண்டாவது டாபிக். கடைசி டாபிக் என்ன பார்க்க போறோம்? சன் டிவியில ராமாயணம் போட போறாங்க. ராமாயணம் ஒரு சீரியலா இல்லை அது என்னன்னு தெரியல. ஸோ அதுக்கான ப்ரோமோ வந்து இப்போ வந்து வெளிவந்திருக்கு. ரொம்ப ஃபென்டாஸ்டிக்காக இருந்துச்சு. இப்போ இது வந்து ஒரு பெரிய விவாத பொருளாக வந்து மாறி இருக்கு. என்னன்னா, ராமாயணம் அப்படிங்கிறது ஒரு கற்பனை பாத்திரம், கற்பனை கதை அப்படிங்கிற மாதிரியெல்லாம் திராவிட ஐடியாலஜி இருக்கக்கூடிய நிறைய பேர் வந்து சொல்லுவாங்க. ஆனால் சன் நியூஸ், சன் டிவி பார்த்தீங்கன்னா திமுகவுடைய ஒரு சேனல் தான். அவங்க ராமாயணம் நாடகத்தை வந்து இப்போ வந்து ஒளிபரப்பு பண்ண போகிறாங்க, அதுக்கான ப்ரோமோவை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத இவங்களால தாங்கவே முடியலை. என்ன அரசியலில் வந்து இப்படியெல்லாம் பேசிட்டு நீங்கள் வந்து இங்கே பிஸ்னஸ் வகையில் பார்க்கும்போது நீங்கள் பார்த்தீங்கன்னா ராமாயணம் சீரியலை போடுறீங்க அப்படின்னு உச்சக்கட்ட ஒரு கதறலை வந்து நம்ம பார்க்க முடியுது. ஆக்சுவலாக நீங்கள் சன் டிவியை உன்னிப்பாக கவனிச்சிங்க அப்படின்னா இப்போ கிடையாது, 2008லேயே அவங்க ராமாயணம் தொடரை வந்து டெலிகாஸ்ட் வந்து பண்ணியிருக்காங்க. அந்த பாட்டை கூட நம்ம வந்து மறந்துருக்க மாட்டோம். ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஜெய் ஸ்ரீராம், அற்புதம் அவன் மகிமை, அரும்பொருளே ஸ்ரீராமனே, ஸ்ரீராம சரித்தம் கேள் அனுகிரகம் பெறலாம் நாமே அப்படின்னு சொல்லிட்டு பாட்டு பாடுறதுல நான் ஒஸ்ட்டுங்க, எனக்கு பாடவே தெரியாது. அது மாதிரி டிராயிங்கும் சுத்தமாக வராது. 12th எல்லாம் பயாலஜியில் டிராயிங் உள்ள ஏதாவது ஒரு கேள்வி வந்துச்சுன்னா அதை அப்படியே ஸ்கிப் பண்ணிவிட்டு தியரி இருக்குது பார்த்தீங்களா, அதை உட்காந்து எழுதிக்கிருப்பேன். அதனால டிராயிங்லேயும் புவர், பாடுறதுலையும் புவர். அதனால இதில் இப்போ நான் பாடினதில் ஏதாவது கொஞ்சம் அசக்கு பிசக்காக இருந்துச்சுன்னா கொஞ்சம் மன்னிச்சுக்கோங்க. இப்போ விஷயம் என்னென்னா, 2008லேயே டெலிகாஸ்ட் வந்து பண்ணியிருக்காங்க. 2013 மகாபாரதத்தை சன் டிவி வந்து டெலிகாஸ்ட் வந்து பண்ணியிருக்காங்க. அப்போ சன் டிவியை பொறுத்த வரைக்கும் இல்லை திமுகவுடைய அந்த பிஸ்னஸ் சைடை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சன் டிவியாக இருக்கட்டும், இல்லை திமுகவுடைய சன் நியூஸு பேப்பரு இதுல எல்லாம் பார்த்தீங்கன்னா பாஜகவுக்கு வந்து ஓட்டு போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு விளம்பரம் கூட வந்திருக்கு. பாஜக விளம்பரம் கொடுத்து அந்த விளம்பரத்தை தினகரன்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஒரு பேஜ் ஃபுல்லாக வந்து போட்டிருக்காங்க. அப்போ திமுக வந்து குழப்பிக்கிறது இல்லை, பிஸ்னஸை பிஸ்னஸாக பார்க்குறாங்க, அவங்க பாலிடிக்ஸை பாலிடிக்ஸாக வந்து பார்க்குறாங்க. ஆனால் திமுகவுடைய ஆதரவாளர்கள் சில பேர் தான் இதை குழப்பிக்கிறாங்க அப்படின்னு நான் வந்து பார்க்குறேன். ஓகே, திமுகவை எடுத்துக்கிட்டிங்கன்னா அவங்க நடத்தக்கூடிய பள்ளிகளில் ஹிந்தி பார்த்தீங்கன்னா சிபிஎஸ்சி ஸ்கூலில் ஹிந்தி வந்து கட்டாய மொழி அப்படிங்கிற ஒரு ரூல்லாம் இருக்குது. ஆனால் அது தெரியாத திமுகவை சேர்ந்தவர்கள் ஹிந்தியை வந்து மத்திய அரசாங்கம் திணிக்க பார்க்குது, ஹிந்தி படிக்கவே கூடாது, ஹிந்தி வந்து தமிழகத்துக்குள்ளே நுழையவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இப்படி கொந்தளிச்சுக்கு இருக்காங்க. திமுக வந்து தெளிவாக இருக்காங்க, பிஸ்னஸையும் பாலிடிக்ஸையும் மிங்கிள் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி குழப்பிக்க கூடாது ஒன்றா போட்டு அப்படிங்கிறதுல அவங்க தெளிவாக இருக்காங்க. திமுகவினர் தான் தெளிவடையணும், அவங்க குழப்பத்தில் வந்து இருக்காங்க. அதனால இந்த பாலிடிக்ஸ் எல்லாத்தையும் கடந்து உங்கள் பிள்ளைங்களை ஹிந்தியை வந்து படிக்க வைங்க. ஸோ ஹிந்தி எக்ஸ்ட்ரா ஒரு லாங்குவேஜ் கற்றுக்கிறது என்னை பொறுத்த வரைக்கும் நிச்சயமாக ஒரு நல்ல விஷயம்தான். ஓகே, இந்த மொழியை வந்து படிக்கக்கூடாது அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. அதனால ஒரு அடிஷ்னலான ஒரு இன்புட் அவனுக்கு கிடைக்குது, ஸ்டூடெண்ட்டுக்கு கிடைக்குது அப்படிங்கிறது தான் பெற்றோர்கள் ஒவ்வொருத்தவங்களும் யோசிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ முடிக்கிறேன். இந்த 3 டாபிக்ஸ் குறித்து உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு, அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.